வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு வர இருக்கு. அந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு, அதாவது வருடத்தின் முதல் நாள் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்குனீங்க அப்படின்னா சுபிக்ஷம் ஏற்படுங்க, லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னா உப்பு. இந்த உப்பை நம்ம எந்த முறையில வாங்கணும், எதற்காக வாங்கணும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். அது கூடவே அன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை உப்புல மறைத்து வைத்தீங்க, அதாவது உப்பு ஜாடியில மறைத்து வைத்தீங்க அப்படின்னா பண வரவு அதிகரிக்குங்க. அந்த வருடம் முழுவதுமே நம்மளுக்கு பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தையும் பார்க்க போறோம். இந்த இரண்டையும் வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். வருடத்தின் முதல் நாளாக இருக்கக்கூடிய சித்திரை ஒன்றாம் நாள் வாங்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா அது உப்புங்க. ஏன் இந்த பொருளை நம்ம வாங்குறோம் அப்படின்னா, இந்த பொருளை நம்ம அன்றைய தினம் வாங்கும்போது பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி வீட்டில் உள்ள சமையல் அறையில உப்பு இல்லாம இருக்கவே கூடாது. உப்பு இருந்தா மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்குங்க. உப்பில்லாத பண்டம் குப்பையிலே அப்படின்ற பழமொழி கேள்விப்பட்டிருப்போம். நம்ம சாப்பிடும் உணவுல சேர்க்கப்படும் உப்பிற்கு எவ்வளவு அவசியம் உள்ளது அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு பழமொழி தான் இது. செல்வங்களுக்கு அதிபதியான லக்ஷ்மி பாற்கடல்ல தோன்றியவள். லக்ஷ்மி தேவி தோன்றிய அந்த கடல்ல தான் உப்பும் கிடைக்குது. உப்பில் லக்ஷ்மி வாசம் செய்கிறாள் அப்படின்னு நம்பப்படுது. உப்பு லக்ஷ்மி தேவியின் அம்சங்க. இந்த உப்பை வருடத்தின் முதல் நாளாக இருக்கக்கூடிய சித்திரை ஒன்று அப்படின்ற நாள்ல வாங்கணும் அப்படின்னா ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம மாதத்தின் முதல் நாளாக பிறக்கக்கூடிய மாத பிறப்புல வாங்குறதும் சிறப்பான பலனை கொடுக்கும். அதே மாதிரி லக்ஷ்மி தேவிக்கு உகந்த வெள்ளிக்கிழமைகள்ல உப்பை வாங்குவது அப்படின்றதும் நல்ல லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்குங்க. அந்த அடிப்படையில தான் கடல்ல கிடைக்கக்கூடிய உப்பு லக்ஷ்மியின் அம்சமாக போற்றப்படுது. அதனாலேயே தான் கிரகப்பிரவேசத்துல புதிய வீட்டிற்கு முதல்ல எடுத்து செல்லக்கூடிய ஒரு பொருளாக உப்பு முதன்மை பெறுதுங்க.
லக்ஷ்மிக்கு உகந்த நாளாக சில நாட்கள் சொல்லப்படுது. அதுல வெள்ளிக்கிழமை அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அதே மாதிரி மாத பிறப்பு அப்படின்றதும் லக்ஷ்மிக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதே போல வருடத்தின் முதல் நாள் வருட பிறப்புன்னு வருது இல்லையா, அதுவும் லக்ஷ்மி தேவிக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதனாலேயே அந்த நாட்கள்ல உப்பை வாங்குவது அப்படின்றது இரட்டிப்பு பலனை நமக்கு கொடுக்குங்க. நமது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்பயும் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்றதுனால நம்ம உப்பை வாங்கி பயன்படுத்தணும். உப்பை அன்றைய தினம் வாங்குவது அப்படின்றத கண்டிப்பா செய்திடுங்க. அதுலேயும் கல்லுப்பு வாங்குவது தாங்க நம்மளுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதனால வீட்டில் வறுமை நீங்கி பண வரவு அதிகரிக்குங்க. மாதா மாதம் வரக்கூடிய முதல் தேதியில உப்பு வாங்குறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. வாங்கின உப்பை ஜாடியில நிறைத்து வைப்பது வருமானத்தை அதிகரிக்கும். அதே மாதிரி தான் வருடத்தின் முதல் நாளாக இருக்கக்கூடிய இந்த சித்திரை ஒன்று கண்டிப்பா உப்பை வாங்கணும். இந்த கல்லுப்பை வாங்கி நீங்க உப்பு ஜாடியில நிறைக்கிறது அப்படின்றத அன்றைய தினத்துல நிறைத்திடுங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில உப்பு வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க. அதுலேயும் காலையில ஆறுல இருந்து ஆறே காலுக்குள்ளேயும், மதியம் ஒண்ணுல இருந்து ஒன்னே காலுக்குள்ளேயும், இரவு எட்டு மணில இருந்து எட்டே காலுக்குள்ளேயும் கடையில இருந்து உப்பு வாங்கி வரணுங்க. இப்படி வாரா வாரம் சிறிதளவு உப்பையாவது நீங்க வாங்கி வந்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்பு அதிகரிக்குங்க. கல்லுப்பு தான் மகாலட்சுமியின் அம்சமா கருதப்படுது. அதனால வெள்ளிக்கிழமையும் சரி, மாத பிறப்புலையும் சரி, இப்ப வரக்கூடிய தமிழ் வருட பிறப்புலையும் சரி, கல்லுப்பை வாங்கி வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. எந்த வீட்டுல நுழைந்தவுடன் துர்நாற்றம் இல்லாம இருக்கோ, நறுமணம் கமழுதோ அந்த வீட்டுல செல்வ செழிப்பு அதிகரித்து கொண்டே இருக்குங்க. அதனாலேயே வருடத்தின் முதல் நாளாக இருக்கக்கூடிய இன்றைய தினம் நம்ம கல்லுப்பை வாங்கணும். அதே மாதிரி கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமி அம்சம் அப்படின்றதுனால நம்ம அந்த கல்லுப்பை அசுத்தமான கையால தொடவே கூடாதுங்க. அப்படி அதையும் மீறி நம்ம அசுத்தமான கையால நம்ம தொட்டோம் அப்படின்னா பண கஷ்டம் கண்டிப்பா வரும், வறுமை ஆட்டி படைக்குங்க. அதே மாதிரி உப்பை கீழே கொட்டவே கூடாது. அப்படி கொட்டிட்டோம் அப்படின்னா துரதிர்ஷ்டத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உப்பு தரையில விழும்போது அதை கால்களால சுத்தம் செய்யவே கூடாதுங்க. அதற்கு பதிலாக ஈர துணியால சுத்தம் செய்யணும். இந்த கல்லுப்பை மாதம் ஒரு முறை வீட்டின் மூலையில தெளிக்கிறது அப்படின்றத செய்திடுங்க. அதாவது தண்ணீர்ல இந்த கல்லுப்பை போட்டு அந்த தண்ணீரை மூளை முடுக்கு எல்லாத்துலயும் தெளிக்கிறது அப்படின்றத மாதம் ஒரு முறை செய்யணும். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூளை முடுக்குகள் எல்லாம் ஒரு கிண்ணத்துல கல்லுப்பை கொட்டி வைப்பது அப்படின்றத பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் அப்படின்றது அழிஞ்சிடுங்க. பாசிட்டிவ் எனர்ஜி மட்டுமே நம்மளுக்கு கிடைக்கும். அமைதி நம்ம வீட்டில் குடிர்கொள்ளும், சந்தோஷம் நீடிக்கும். அதனால உங்க வீட்டு சமையலறையில உப்பு இல்லாம இருக்கவே கூடாதுங்க. உப்பு இருந்தது அப்படின்னா எந்த வீட்டில் உப்பு இருக்கோ, உப்பு நிறைந்திருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்குங்க.
அப்படிப்பட்ட இந்த கல்லுப்புல வருடம் முழுவதும் நம்ம வீட்டில் பணப்புழக்கமும் பண வரவும் இருந்து கொண்டே இருக்கணும், அதிகரித்து கொண்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக சில பொருட்களை நம்ம மறைத்து வைத்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை நம்ம அன்றைய தினம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அன்றைய தினம் முழுவதுமே நல்ல நாட்களாக பார்க்கப்படுது. அதனால உங்களுக்கு அந்த நாள் முழுவதுலையும் எப்போ டைம் இருக்கோ அப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அதுலேயும் நல்ல நேரம் பார்த்து செய்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. யமகண்டம் ராகு காலத்தை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற எந்த நேரத்துலனாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்து நம்மளுடைய கஷ்டங்களை கண்ணுக்கு தெரியாம காணாம போய்விடாதா அப்படின்னு ஏக்கத்தோட இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆனா முழு நம்பிக்கையோட செய்யணும். முழு நம்பிக்கையோட செய்யும் பட்சத்துல அந்த வருடம் முழுவதும் பண வரவு இருந்து கொண்டே இருக்குங்க. அந்த வரிசையில நம்பிக்கையை மட்டுமே மூலதனமாக வைத்து உப்பு ஜாடியில நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கையால மறைத்து வைத்தோம் அப்படின்னா எல்லா நல்லதுமே உங்கள் வசமாகுங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நிச்சயமா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கையால தான் இந்த பொருளை கல்லுப்புக்கு நடுவுல மறைத்து வைக்கணும். கல்லுப்பை நிரம்ப உப்பு ஜாடியில் கொட்டி வைத்தீங்க அப்படின்னா வீட்டில் செல்வ செழிப்பு நிறைந்திருக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில கல்லுப்பு வாங்கணும் அப்படின்னா வீட்டில் குறையாத செல்வங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும். கல்லுப்புல இருக்கக்கூடிய வசியத்தன்மை இருக்கு இல்லையா, அந்த வசியத்தன்மையை அதிகப்படுத்துறதுக்கும் நேர்மறை ஆற்றலை நன்மைகளையும் ஈர்க்கக்கூடிய ஈர்ப்புத்தன்மை வசியத்தன்மையை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அது வசம்புங்க. பொதுவாகவே வசம்பை வீட்டில் வைத்திருந்தோம் அப்படின்னா ஒரு வசியத்தன்மை ஏற்படும். காத்து கருப்பு அப்படின்றது அண்டவே அண்டாது. வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அப்படின்றது தங்கவே தங்காது. அதனாலேயே இந்த வசம்பை நெருப்புல சுட்டு தேங்காய் எண்ணெயில குழைத்தோ அப்படி இல்லைன்னா நெய்யில குழைத்தோ குழந்தைகளுக்கு நெற்றியில பொட்டாக இட்டு வரும் வழக்கம் இன்னும் இருக்கு. குழந்தைகளின் கைகள்லையும் கால்கள்லையும் கூட எதிர்மறை ஆற்றல் தாக்காம இருக்கணும் அப்படின்னு வசம்பை கட்டி வச்சிருப்பாங்க. உங்க வீட்டு உப்பு ஜாடியில முதல்ல ஒரு வசம்பு துண்டை போட்டுவிட்டு அதுக்கப்புறம் தான் வசம்பு தெரியாத அளவிற்கு எப்போது போல கல்லுப்பை நிரப்பி வைக்கணும். இப்படி செய்து வரும் பட்சத்துல நீங்க உங்க வீட்டுல தொடங்கும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது உங்களோட வசமாகுங்க. லக்ஷ்மி கடாட்சமும் நிறைந்திருக்கும். வீட்டுல பெண்கள் மகாலட்சுமியின் அம்சமாக சொல்லப்படுறதுனால வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களோட கையால தான் இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. அவங்க கையால செய்யும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அந்த வீடே ராசியானதா மாறிடும். குடும்ப கஷ்டம் தீருங்க. மன நிம்மதி பிறக்கும். வசம்பை அடிக்கடி மாற்ற வேண்டும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. நீண்ட நாட்கள் அப்படியே இருக்குங்க. அதாவது இந்த வருடம் இந்த பரிகாரத்தை நீங்க செய்தீங்க அப்படின்னா அடுத்த வருடம் சித்திரை முதல் நாள்ல இந்த பரிகாரத்தை மாற்றுனா போதுங்க.
வருடம் முழுவதும் நம்மளுக்கு நல்ல பலனை கொடுத்து கொண்டே இருக்கும். கல்லுப்பை வைத்து நிறைய பரிகாரங்கள் செய்தோம், பலனே இல்லை அப்படின்றவங்க வசம்பை போட்டு கொட்டி வச்சிருக்க கல்லுப்பை வைத்து நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க செய்து பார்த்தீங்க, முயற்சி செய்தீங்க அப்படின்னா கட்டாயம் சீக்கிரமே நல்ல பலன் கிடைக்குங்க. அதே போல வசம்புடன் சேர்ந்து இருக்கக்கூடிய கல்லுப்பை வைத்து திருஷ்டி கழித்தீங்க அப்படின்னா கூட திருஷ்டியானது சுத்தமா நீங்கி விடுங்க. திருஷ்டி இருந்த இடம் தெரியாம போயிடும். அதே மாதிரி வருடப்பிறப்பு பிறக்கக்கூடிய அந்த நாள்ல ஒரே ஒரு வசம்பை கல்லுப்போட சேர்த்து ஒரு சிறிய மஞ்சள் துணியில கட்டி வீட்டோட நிலைவாசப்படியில கட்டி வைத்துட்டீங்க அப்படின்னா ஸ்ரீதேவியோட சகோதரியான மூதேவி நுழையவே மாட்டாங்கங்க. ஸ்ரீதேவி நிரந்தரமாக நம்ம வீட்டுல தங்குவாங்க. இதை நம்பிக்கையோட செய்யும் பட்சத்துல உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த வருட பிறப்பு அன்று இந்த உப்பை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யாம இருக்காதீங்க. அதே மாதிரி வருடப்பிறப்பு அன்று குடும்பத்தின் பெண்களோட கையால நான் சொல்ல இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அதாவது கல்லுப்புல நான் சொன்ன அந்த பொருளை மறைத்து வைப்பது அப்படின்றத கட்டாயம் செய்திடுங்க. யாரும் வந்து பார்க்கும் பொழுது இல்லை நம்ம வீட்டில் யாராவது வந்து சமைக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்க கண்ணுக்கு தெரியாத மாதிரி அதை புதைத்து வைத்து அது மேலே நம்ம கல்லுப்பை கொட்டி வைக்கணுங்க. இதை கண்டிப்பா சித்திரை முதல் நாள்ல செய்திடுங்க. வருடப்பிறப்பு அன்று இதை செய்யும் பொழுது வருடம் முழுவதும் பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். செல்வந்தராகக்கூடிய பாக்கியத்தை உண்டு பண்ணுங்க. அதனால மறக்காம சித்திரை ஒன்றாம் நாள், அதாவது பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்யுங்க. உப்பை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போறீங்க அன்றைய தினம் அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.